ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. திருவெம்பாவை பாடல் 17. செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இலாதோர் இன்பம் நம்பால் தாக்கொங்கு உன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண் அரசை அடியோங்கட்கு ஆரமுதை நாங்கள் பெருமானை பாடி நலந்திகழ பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லி, இப்போ நேற்றைய திருவெம்பாவை பாடலில் வந்து மழை எப்படி பெய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னான். இன்றைய திருவெம்பாவையில் எப்படி போய் நம்ம அந்த தண்ணியில் போய் நீராட வேண்டும் அப்படின்னு சொல்கிற விதமாக இந்த இடத்துல வந்து செங்கணவன் பால் அப்படின்னு இருக்குது. இப்போ வண்டு தேன் உண்ணும் கரிய கூந்தலை உடையவளே அப்படின்னு ஆரம்பித்து சிவந்த கண்ணை உடைய திருமாலிடனும் அப்படின்னு செங்கணவன் பால் அப்படின்னு சொல்லி சிவந்த கண்ணை உடைய திருமால் அப்படின்னு இந்த இடத்துல செங்கணவன் பால் அப்படின்னு இருக்குது. அதுக்கப்புறம் திசைமுகன் பால் அப்படின்னு சொன்னால் திசைக்கு ஒன்றாக நான்கு முகங்களை உடைய பிரம்மனிடமும், அப்புறம் தேவர்கள் பால் அப்படின்னு சொன்னால் தேவர்களிடமும், எங்கும் இல்லாதோர் இன்பம் நம்பால அப்படின்னு சொல்லி இவங்களுக்கெல்லாம் கிடைக்காத இல்லையா, தேவர்களிடமும் எங்குமே இல்லாத அரிய இன்பம் நம்முடையது ஆகுமாறு. அவங்கெல்லாம் எப்போ கிடைக்கும் எப்படி கிடைக்கும்னு தேடின்னு இருக்கிற அந்த நேரத்தில் நமக்கு அமையிற மாதிரி நமக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குது இந்த பகவானுடைய அந்த அருள் அப்படின்னு சொல்லி. ஏன்னா தேவர்கள் இந்த நேரத்தில் அங்கே வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கா இல்லையா. அப்போ நமக்கு வந்து தேவர்கள் பண்ணுறதை விட பகவான் எங்கே பார்க்குறாராம், இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பரவாயில்லையே தேவர்கள் பண்ணுறான்னா அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, ஆனால் இங்கே இருக்கிறவெல்லாம் எப்படி பாரேன் இவ்வளோ அழகாக எல்லாம் வந்து திருப்பாவை திருவெம்பாவையெல்லாம் கேட்டுருக்காளே அப்படின்னு பகவான் வந்து அவ்வளோ ஆசையாக பார்க்குறாராம். அப்போ அதுதான் எங்கும் இல்லாதோர் இன்பம் நம்பால் தாக்கொங்கு உன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி அப்படின்னு சொல்லி நம்முடைய குற்றங்களையெல்லாம் போக்கி இல்லையா, நம் ஒவ்வொருவர் இல்லங்களிலும் இருந்து செந்தாமரை போன்ற பொற்பாதங்களை தந்தருள் செய்யும் தொழில் உடையவனை அப்படின்னு சொல்லி அப்படிப்பட்ட செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை இல்லையா, நமக்காக அவன் வந்து அந்த தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கான். என்னது, நமக்கு வந்து அருள் பண்ணக்கூடிய அந்த தொழிலை அவன் பண்ணிக்கிட்டு இருக்கான். அங்கண் அரசை அடியோங்கட்கு ஆரமுதை, அழகிய கண்களை உடைய நம் அரசனை, அங்கண் அரசை அப்படின்னு சொன்னால் அழகிய கண்களை உடைய நம் அரசனை, அடிமைகளாகிய நமக்கு ஆராவமுதனை நம்பிரானை நங்கள் பெருமானை பாடி நலந்திகழ பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். இப்போ அடிமைகளாகிய நமக்கு ஆராவமுதனை நம்பிரானை பாடுவதால் நலம் ஓங்கப் போகிறது. அதற்காக தாமரைகள் நிறைந்த இந்நீரில் பாய்ந்து ஆடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்கள்லாம் அழகாக வந்து இந்த திருவெம்பாவை பாடலில் வந்து எப்படி நீராடி நாம் அனைவரும் அந்த பக்தி பண்ணுறதுக்கு இருக்கணும், அந்த பக்தி வெள்ளத்தில் நாம் எப்படி நீராட வேண்டும், அந்த பகவான் நமக்கு அருள் பண்ண போகிறார் அப்படின்ற அந்த பக்தி வெள்ளத்தில் நம்ம நீராடணும் அப்படின்னு சொல்லி அழகாக இந்த திருவெம்பாவை பாடல் அமைந்துள்ளது. ஹரியோம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.